பாருங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு பூ பறிச்சுட்டு போகிறேன் பாருங்கள். இந்த பூ தான் வைக்க போகிறேன் சாமிக்கு. மஞ்சள் அரளிப்பூங்க. இங்கே பாருங்களேன், இந்த ரெட் கலர் பூ நான் இருட்டில் எடுக்கிறேன், வாக்கிங்கில் லைட் இல்லை. இங்கே எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக பூவாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் அழகாக இருக்குல்ல பாருங்க. இதுதான் இங்கே நல்ல காற்று, குளு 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 குளுன்னு இருக்குது. நம்ம ஊர்லெல்லாம் பாவம் வெயில் தாங்க முடியல, எங்கனாலே வந்து தாங்க முடியல. ஆனால் இங்கே பாருங்கள், பாலைவனத்தில் நல்லா சில்லுன்னு இருக்குது. பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல பாருங்க. லைட் வெளிச்சத்தில் காட்டுறேன் பாருங்க, எப்படி தலை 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 தலைன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமிக்கு எல்லோரும் விரதம் இருந்திருப்பீங்க, சாமி கும்பிட்டுருப்பீங்க. சித்ரா பௌர்ணமின்னு சிவனுக்கும் பார்வதிக்கும் முருகனுக்கும் சித்ரகுப்தனுக்கும் எல்லாத்துக்காக வேண்டி நம்ம சாமி கும்பிடுவோம். அன்றைக்கி ஈவினிங் தான் விரதம் இருந்து நிலாச்சோறு சாப்பிட்ட நினைவுகள் எல்லாம் இருக்குது சின்ன வயசில். பெருசாக பெருசாக அதெல்லாம் விட்டுட்டோம். இப்போ வயசாகும்போது பழைய நினைவுகள்லாம் வருது. சின்ன வயசில் எங்கள் அப்பாவோட வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு விடிய விடிய விரதம் இருந்து பஜன்ஸ் எல்லாம் பண்ணி அடுத்த நாள் காலையில் கோவிலேருந்து வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கின காலம் இருக்குது. எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி போயிருக்கும். அந்த நினைவுகள்லாம் வந்ததுங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எல்லோரும் சாமி கும்பிட்டுருப்பீங்க. இன்றைக்கி அழகர் காலையில் ஆற்றுல இறங்கியிருப்பார் கள்ளழகர். நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இன்றைக்கி பண்ணலாங்க. ரொம்பவே நல்ல நாள். வாழ்த்துக்கள்ங்க எல்லாத்துக்கும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னாலே எனக்கு ஒரு நிறைய ஞாபகங்கள் இருக்குங்க. மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் இன்றைக்கி முருகனுக்காக வேண்டி வழிபடுவாங்க எல்லோரும். அப்புறம் ரெண்டாவது நம்ம சித்திரகுப்தனுக்காக வேண்டியும் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு விதத்தில் கும்பிடுவாங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து சுவாமி கும்பிட்டு அன்னைக்கு வந்து பால் சாதமும் தயிர் சாதமும் வச்சு நம்ம சுவாமிக்கு படைச்சி சாயந்தரம் படைச்சி நிலா சாதம் சாப்பிட்ட ஞாபகங்கள்லாம் இருக்கும். சின்ன வயசில் வீட்டுக்கு வெளியில் உட்காந்து எல்லாம் அம்மாவோ இந்த மாதிரி சாதம் கொடுத்த நினைவுகள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுக்கு பார்க்கறதுக்கு நிறையா பேர் சின்ன வயசில் போயிருப்போம், இல்லை ரெகுலராக போகிறவங்களும் இருப்பாங்க. ஒரு வயசுக்கு அப்புறம் கூட்டம்லாம் இருக்கிறத பார்த்துட்டு போகாமல் விட்டுறோம் இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. சித்ரா பௌர்ணமிக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து எங்களை வந்து ஒரு இடத்துக்கு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவார். பொள்ளாச்சி பக்கத்தில் செட்டிப்புதூர்ன்ற இடத்துல கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே வந்து விடிய விடிய அங்கே சாமி கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங் வந்து சாதம் அன்னதானம் பண்ணுறவங்கெல்லாம் வந்து டொனேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, யார் வேணாலும் அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் அன்னதானம் பண்ணி சாமி கும்பிட்ட நினைவுகள் எல்லாம் இருக்குங்க. நம்ம ஊரில் மட்டும்தான் நம்ம கொண்டாடுறோம்னு நான் நினச்சிட்டு இருக்கோம். பௌர்ணமி அன்னைக்கு ஜப்பானில் கூட இந்த மாதிரி இது பண்ணி வச்சு அவங்களும் சாமி கும்பிட்றாங்க. இந்த மாதிரி நடக்குதுங்க. எனக்கு இன்னைக்கு பௌர்ணமிங்கும் போது இது ரொம்பவே ஞாபகம் வருது. சின்ன வயசில் கொண்டாடின ஞாபகங்கள் வருது. நான் ரொம்ப வருஷம் பௌர்ணமி அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்கிறதெல்லாம் இருக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். இப்போ வயசாக வயசாயிடுச்சு இல்லையா, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேங்க. Thank you.
பாருங்க, சித்ரா பௌர்ணமிக்கு பூ பறிச்சுட்டு போகிறேன் பாருங்க. இந்த பூ தான் வைக்க போகிறேன் சாமிக்கு.
பாருங்களேன், என்ன ஒரு அழகாக இருக்குல்ல ஃப்ளார்ஸ். இங்கே ஒன்றுமே இல்லாத இடத்துல இப்படி கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது, நல்லா இருக்குது. ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குது. பாருங்க, லைட் வெளிச்சத்தில் காட்டுற பாருங்க, எப்படி தலை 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 தலைன்னு இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல.
பாருங்க, சித்ரா பௌர்ணமிக்கு பூ பறிச்சுட்டு போகிறேன் பாருங்க. இந்த பூ தான் வைக்க போகிறேன் சாமிக்கு.
மார்க்கெட்டில் ஃப்ரெஷ் மரவள்ளிக்கிழங்கு கிடச்சிதுங்க. அதனால் மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சுருக்கேன் ஈவினிங்காக வேண்டி. காலையிலே வேக வச்சிட்டேன் ஈவினிங் வணக்கறக்காக வேண்டி. அப்புறம் இது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு இது பால் பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேமியா பாயாசம் தான். அதனால் பால் வந்து ஒரு ஒன் லிட்டரும் ஒரு ஒன் டம்ளர் இதுவும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு அப்போ இன்ஸ்டண்ட்டாக சேமியா பாயாசம் மிக்ஸ் கிடைக்குது. அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடுவேன். அதுக்காக வேண்டி அப்படியே எங்களுக்கும் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அப்படியே கொஞ்சம் கொடுக்குறக்கு, அவரோட ஃப்ரெண்டு ஒரு தம்பிக்கு அவருக்கு கொடுக்குறக்காக வேண்டி பண்ணிகிட்ருக்கேங்க. கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்துக்கிட்டேங்க. இதில் ஒரு கால்வாசிக்கு மேலே இருந்தது, ஹாஃப் டப்பா. அதை அப்படியே இதில் கலந்துட்டேன். கண்டென்ஸ்டு மில்க்கு சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இதோட இது சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இதில் கொஞ்சம் வெண்ணிலா ஃப்ளேவர்னு விட போகிறேன். இதில் அப்படியே இதில் பாயசத்துக்கு என்ன செய்ய போகிறேன்னா, அப்படியே கொஞ்சம் வெண்ணிலா பவுடர் இருக்குங்க பாருங்க. இது இந்த பவுடர் ஃபார்மில் கிடைக்குது இங்கே. இதை வந்து கொஞ்சம் அப்படி போட்டுக்க போகிறேன். ஸ்மெல் வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்குங்கிறவங்க போட்டுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் ஸ்மெல் இருந்தால் பிடிக்கும். இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஃப்ளேவர் கிடைக்கும் இல்லையா? வெயிலாக இருக்கிறதுனால நம்ம எப்படியும் கொஞ்சம் அப்படியே சில்லரில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படியே சூடாக சாப்பிட்றத விட இதை ஆறி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ சாப்பிட மாட்டோம் நாங்கள், இதை ஈவினிங் தான் சாப்பிடுவோம். ஈவினிங் ஒரு five o'clock six o'clock மேலே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவோம். ஆனால் செஞ்சு வச்சுருவேன். இப்போ ஆஃப்டர்நூனே செஞ்சிட்ருக்கேன். செஞ்சு வச்சிட்டோன்னா அப்புறம் சில்லரில் வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டோம்னா அப்படியே குளு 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 குளுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. வெண்ணிலா ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்குவேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குங்குமப்பூவும் ஆட் பண்ணிக்குவேன். பாருங்கள், குங்குமப்பூ இருக்குது, குங்குமப்பூவும் ஆட் பண்ணுவேன். அப்புறம் வெண்ணிலா பவுடரும் ஆட் பண்ணுவேன் கடைசியில். பாருங்கள், குங்குமப்பூ போட்டேன். இது என்ன பால் தானே, கலக்காமல் அப்படியே போட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். பாருங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு பால் பாயசம், பாதாம், இது கீர் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். பண்ணிட்டேங்க. சேமியா பாயசம் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். பண்ணிட்டேன். குங்குமப்பூ போட்டிருக்கேன் பாருங்களேன். அது ஆக்சுவலி சேமியா பாயசம் தான் சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க்கு அது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறதுனால நம்ம வேறு ஏதாவது பேர் வேணால் வச்சுக்கலாம். ஈவினிங் சாமி கும்பிட்டு அப்படியே அதுக்குள்ளே கொஞ்சம் ஆறிரும். சாயந்தரமாக சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் சில்லரில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுவோம். ரொம்ப ஈஸியான ஒரு இதுங்க. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் சித்ரா பௌர்ணமிக்கு கடவுளுக்காக வேண்டி நான் பாயசம் பண்ணியிருக்கேன். நீங்களும் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சுருப்பீங்களா? அப்படியே ஒன்று செய்யும் போதே பாருங்கள், இதையும் ஊற வச்சிட்டேன். இது வந்து என்னென்னா கோதுமை, சோளம், ராகி, கம்பு, அப்புறம் கொஞ்சோண்டு ரைஸு, அப்புறம் உளுந்து, இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கேன். நைட்டு அரைச்சி நாளைக்கு காலையிலக்கு டிஃபனுக்கு. பாருங்கள், எங்கே இருந்தால் எந்த பாலைவனமாக இருந்தால் என்னங்க, நம்ம ஊர் இதுதான் சமையல் தான். இங்கே வந்து இதெல்லாம் கிடைக்குதுங்க. கோதுமை கிடைக்குது, சோளம் கிடைக்குது. சோளம் வந்து சிவப்பு சோளம், வெள்ளைச்சோளம் எல்லாம் கிடைக்குது. இங்கே வந்து பக்கத்தில் ஈஜிப்ட், சூடான் அங்கிருந்து வருதுங்க. சூடான்லேருந்து வருது. இங்கே அரைச்சி கொடுக்குறவர் கூட சூடானி தான். பார்த்தீங்களா? முன்னாடிலாம் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்தோம்னா இப்போ இங்கேயே கிடைக்கிறதுனால இதெல்லாம் இங்கே வாங்குறது இல்லை. நம்ம ஊரில் வாங்குறதில்ல, இங்கேயே கிடைக்குது. கோதுமையும் இருக்குது. அப்புறம் ஒரு ரைஸுங்க, அது வந்து மூங்கில் அரிசியா அது என்ன அரிசின்னு தெரியல. சாப்பிட்டா கூட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த அரிசியில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படிதாங்க போயிட்டு இருக்கு எங்களோட சமையல். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, யாருமே பார்க்கவும் மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூங்க.